கர்த்தரின் கோபத்தால் வரும் வாதைகள். சங்கீதம் 106:29. தங்கள் கிரியைகளினாலே அவருக்கு கோபம் மூட்டினார்கள், ஆகையால் வாதை அவர்களுக்குள் புகுந்தது. நம்முடைய கர்த்தர் மிகுந்த கிருபையும் இரக்கமும் சத்தியமுள்ள தேவன். தம் சொந்த கரங்களால் சிருஷ்டித்த மனிதர்கள் வாதிப்பது அவருக்கு சித்தமில்லாத காரியம். அவர் தம்மை தேடுகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உயர்த்துகிற தேவன். உலகத்தின் ஜாதிகளைப் போல ராஜாக்கள் இஸ்ரவேலரை அநேக காலத்திற்கு ஆட்சி செய்யவில்லை. கர்த்தர் நியாயாதிபதிகளை கொண்டு தேசத்தை நியாயம் விசாரித்தார். கர்த்தரே நேரடியாக தம் ஜனங்களுக்காக சத்துருக்களோடு யுத்தம் செய்தார். மோசேயின் மூலம் கர்த்தர் கானான் தேசத்தின் எல்லையில் அநேக கட்டளைகளையும் பிரமாணங்களையும் கற்பித்து ஜனங்கள் கடைபிடித்து நடக்க வேண்டிய விதிமுறைகளை கற்றுக் கொடுத்தார். அவருடைய கட்டளைகளை கைக்கொண்டு நடப்பவர்களுக்கு ஆசீர்வாதத்தையும் அவருடைய விதிமுறைகளை விட்டு விலகுபவர்களுக்கு தண்டனைகளையும் கர்த்தர் கட்டளையிட்டபடியே மோசே உபாகமம் புஸ்தகத்தில் எழுதினார். தேசத்தை ஆளும் தலைவர்களுக்கும் கட்டளைகளும் விதிமுறைகளும் எழுதப்பட்டுள்ளது. உபாகமம் 17:14 முதல் 20 வரை உள்ள வசனங்களில் ராஜாக்களுக்கென்று கர்த்தர் விசேஷித்த நியமங்களை கொடுத்தார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்தில் நீ போய் சேர்ந்து அதை சுதந்தரித்து கொண்டு அதில் குடியேறின பின்பு நீ என்னை சுற்றிலும் இருக்கிற சகல ஜாதிகளையும் போல நானும் எனக்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்த வேண்டும் என்பாயானால், அவன் தன் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் போது அவனுடைய இருதயம் அவன் சகோதரர் பேரில் மேன்மை கொள்ளாமலும் கற்பனையை விட்டு வலதுபுறம் இடதுபுறம் சாயாமலும் இந்த நியாயப்பிரமாணத்தின் எல்லா வார்த்தைகளையும் கட்டளைகளையும் கைக்கொண்டு இவைகளின்படி செய்வதற்கு தன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்திருக்கும்படி கற்றுக்கொள்ளும் பொருட்டு அவன் லேவியராகிய ஆசாரியரிடத்தில் இருக்கிற நியாயப்பிரமாண நூலை பார்த்து தனக்காக ஒரு பிரதியை எழுதி தன்னிடத்தில் வைத்து கொண்டு தன் ஜீவனுள்ள நாளெல்லாம் அதை வாசிக்க கடவன். இப்படி செய்வதனால் தானும் தன் குமாரரும் இஸ்ரவேலின் நடுவே தங்கள் ராஜ்யங்களிலே நீடித்து வாழ்வார்கள் என்று ராஜாக்கள் கடைபிடிக்க வேண்டிய நியமங்கள் கர்த்தரால் மோசேயின் மூலம் கொடுக்கப்பட்டது. கர்த்தர் கொடுத்த நியமங்களை கைக்கொண்ட இஸ்ரவேல் ராஜாக்களின் நாட்களில் தேசம் செழித்தது, ஜனங்கள் ஆசிர்வதிக்கப்பட்டார்கள். சத்துருக்கள் தேசத்திற்கு விரோதமாக வரும்போதெல்லாம் கர்த்தரே யுத்தம் செய்து ஜெயமெடுத்தார். கர்த்தரை தேடாதபடி, கர்த்தர் விதித்த நியமங்களை கை கொள்ளாதபடி நடந்த ஒவ்வொரு ராஜாக்களின் நாட்களில் கர்த்தருடைய கோபம் தேசத்திற்கு எதிராக வந்தது. தேசம் அழிவுக்குள்ளாக கடந்து சென்றது. 2 நாளாகமம் 21:1 முதல் 21 வரை உள்ள வசனங்களில் யோராம் என்ற யூதாவின் ராஜாவை பற்றி எழுதப்பட்டுள்ளது. அவன் கர்த்தர் விதித்த நியமங்களுக்கு கீழ்ப்படியாமல் தான் அரசாட்சிக்கு வந்தவுடன் தன்னுடைய 4 சகோதரர்களையும் கொன்று போட்டு யூதாவின் மலைகளில் மேடுகளை உண்டாக்கி எருசலேமின் குடிகளை சோரம் போக பண்ணி யூதாவையும் அதற்கு ஏவி விட்டான்.
2 நாளாகமம் 21:12 முதல் 15 வரை உள்ள வசனங்களில், அப்பொழுது தீர்க்கதரிசியாகிய எலியா எழுதின ஒரு நிருபம் அவனிடத்தில் வந்தது. அதில், உன்னுடைய தகப்பனாகிய தாவீதின் தேவனாகிய கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், நீ உன் தகப்பனாகிய யோசபாத்தின் வழிகளிலும் யூதாவின் ராஜாவாகிய ஆசாவின் வழிகளிலும் நடவாமல் இஸ்ரவேலின் ராஜாக்களின் வழியிலே நடந்து ஆகாபுடைய குடும்பத்தின் சோர மார்க்கத்திற்கு ஒத்தபடியே யூதாவையும் எருசலேமின் குடிகளையும் சோரம் போகம் பண்ணி உன்னை பார்க்கிலும் நல்லவர்களாயிருந்த உன் தகப்பன் வீட்டாரான உன் சகோதரரையும் கொன்று போட்டபடியால், இதோ கர்த்தர் உன் ஜனத்தையும் பிள்ளைகளையும் உன் மனைவிகளையும் உனக்கு உண்டான எல்லாவற்றையும் மகாவாதையாக வாதிப்பார். நீயோ உனக்கு உண்டாகும் குடல் நோயினால் நாளுக்கு நாள் வாதிக்கப்படுவாய் என்று எழுதப்பட்டுள்ளது. யோராம் ராஜா அரசாட்சிக்கு வரும் முன்னதாகவே கர்த்தர் எலியா தீர்க்கதரிசியை கொண்டு இந்த நிருபங்களை எழுதி வைத்திருந்தார். கர்த்தரின் எச்சரிப்பின் சத்தத்திற்கு செவி சாய்க்காதபடினால் வாதைகள் கொடிய வியாதியாக ராஜாவின் இடத்திற்கு கடந்து வந்தது. அந்த வியாதியின் நிமித்தம் ராஜாக்களின் கல்லறையில் கூட அவன் அடக்கம் பண்ணப்படவில்லை என்று நாம் வாசிக்கிறோம். ஒருவேளை யோராம் ராஜா உணர்வடைந்து மனம் திரும்பியிருந்தால் கர்த்தர் இரக்கம் பாராட்டியிருப்பார். இந்த கடைசி நாட்களிலும் நம்மை சுற்றி இருக்கும் தீங்குகளும் இயற்கை சேதங்களும் மரணங்களும் வாதைகளும் தேசத்தின் தலைவர்கள், குடும்பங்களில், வேலை ஸ்தலங்களில் உள்ள ஊழியங்களில் உள்ள தலைவர்கள் தங்கள் கிரியைகளினால் கர்த்தரை கோபப்படுத்தும் போது அவர்களுக்கும் அவர்களை சுற்றியுள்ள ஜனங்களுக்கும் அனுமதிக்கப்படுகிறது. எசேக்கியேல் 22:30 நான் தேசத்தை அழிக்காதபடி திறப்பிலே நிற்கவும் சுவரையும் அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன் என்று எழுதப்பட்ட வார்த்தையின்படி கர்த்தர் இந்த நாளில் திறப்பில் நிற்கும் ஒவ்வொருவருக்காக அங்கலாய்க்கிறார். கர்த்தரை ஏற்றுக்கொண்டு அவரை சார்ந்து இருக்கிற நாம் இந்த நாளில் திறப்பில் நிற்க நம் ஜனம் அழியாதபடி கர்த்தரின் இரக்கத்திற்காக கண்ணீரோடு மன்றாட நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் இரக்கம் செய்யும் போது அழிவுகளும் வாதைகளும் தீங்குகளும் நிறுத்தப்படும். ஆமேன். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பரம தகப்பனே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்தில் அனுப்பி எங்களை மீட்டுக் கொண்டபடியால் ஸ்தோத்திரம். சிலுவையில் எங்களுக்கான பலியான இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய இரத்தத்தால் எங்களை கழுவி நீதிமான்களாக மாற்றும். எங்கள் குடும்பங்களில், சபைகளில், தேசங்களில் உம்மை கோபப்படுத்தின மனிதர்களின் கிரியைகளை தயவாய் மன்னித்து இரக்கம் பாராட்டி உம்முடைய ஜனங்களை அழிவிலிருந்து மீட்டுக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.